தலைவர் தளபதி வந்து கலந்துக்கிட்ட ஒவ்வொரு நிகழ்வுமே வந்து எங்களுக்கு வந்து எப்பவுமே ஒரு உற்சாகமா இருக்கும். அது இப்ப கட்சின்னு தொடங்கினதுக்கு அப்புறம் மாநாடு மாநாடுல நீங்க பார்த்திருப்பீங்க, அவரை சந்திக்கணும்ட்டு எத்தனையோ லட்சம் பேர் மக்கள் கூடினாங்க. அதே தொடர்ந்து இப்போ இப்படி ஒரு திரு அம்பேத்கர் அவர்களுடைய புக்கு வெளியிடுறதுல எங்க தளபதி கலந்துட்டு எங்களுக்கு பெருமையாகவும் இருக்கு. அந்த நிகழ்வுல எங்க தளபதி என்ன சொல்லுவா சொல்லுவாரு அப்படிங்கிற விஷயத்தை நாங்க வந்து இன்னும் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா தெரிஞ்ச விஷயங்கள், இப்ப அவரை பத்தின விஷயங்கள் நிறைய தெரியும். இப்ப நீங்க மைக்கு பிடிச்சிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கான சட்டம் வச்சதே அவர் தான். ஆனா எங்க தளபதி அவரை பத்தின விஷயம் என்ன சொல்லுவாரு அப்படிங்கிறத வந்து நாங்க ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். என் பேர் வந்து நியாஸ், தென்காசி.
உங்களோட தொண்டர்களோட
ஆஹ் டாக்டர் ஐயா அம்பேத்கர் வந்து தேசிய தலைவர், எல்லாருக்குமான தலைவர். அந்த புக்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமான தலைவர் தான் இருக்கு. எல்லாருக்குமான தலைவர் புத்தகத்தை எங்க தலைவர் எழுதிட்டு நாங்க எல்லாம் பெருமைப்படுறோம். அதுதான் பெருமைப்படுறோம் எல்லாருமே. ஆஹ் தமிழக வெற்றி கழகத்துக்கு இது ஒரு பெருமையா தான் நாங்க பாக்குறோம். ஏன்னா எங்க கொள்கை தலைவரா எங்க தளபதி சொல்லிட்டாரு. கொள்கை தலைவர் புக்கை மாநாடு முடிஞ்சு அடுத்த ஸ்டேஜ் ஐயாவோட புக்கை வெளியிட்டு எங்க ரொம்ப பெருமையா இருக்கு. எங்க கட்சிக்கு பெருமை, தளபதிக்கும் பெருமை. ஜெகன், பூந்தமல்லி.
சந்தோஷ், திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து வரேன். இந்த மாநாடு வந்து ஆறு ஆறு இது ஒரு உத்தரவு எடுத்திருக்கோம். அதையுமே இன்னைக்கு பண்ணும்போது அம்பேத்கர் தலைவர் புரட்சியாளர் அவருக்காக இன்னைக்கு வந்து நாங்க பங்கெடுத்திருக்கோம். இதை வந்து நிகழ்ச்சி எப்படி பாக்குறதுனா எங்களுக்கு நெகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா எந்த இதுக்கும் அவர் விஷயத்துல அம்பேத்கரை பத்தி பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இருந்தாலும் நம்ம தளபதி விகடன் சேர்ந்து பண்றது பெரிய விஷயம். ரெண்டாவது எங்களுக்கு ஒரு இயக்கம் நடக்குது எப்படின்னா ஒரு அழைப்பு கொடுக்கறது பெரிய விஷயம். அதுவும் ரசிகர் யாரும், நானும் ரசிகர் தான், நாங்க எந்த பொறுப்பும் கிடையாது. இருந்தாலும் எங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுத்துருக்காங்க. அந்த அழைப்பை மகிழ்ச்சி இது பண்ணி பண்ணி நாங்க வந்துருவோம். அது பெரிய விஷயமா நினைக்கிறோம். எப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தலைவர் என்ன பேச போறாரு, எப்படி இருக்க போறோம், அந்த எப்படி சொல்றது ஆர்வமா இருக்கு. என்ன சொல்ல போறாரு, என்ன செய்ய போறாரு, என்ன எங்களுக்கு தெரியல. நாங்க அவ்வளவு நேத்து வந்தோம். நேத்து பனையூர்ல வந்து அண்ணன் அப்பா போச்சு அவரை பார்த்துட்டு அவர் ரொம்ப அவ்வளவு பேசினாப்ல, அவ்வளவு என்கரேஜ் பண்றாப்ல. ஒரு கட்சிங்கும் போது சின்ன குட்டி எப்படின்னா வளர்ந்தாதான் புரியுங்கிற. இப்பதான் நாங்க வந்தோம் ஸ்டார்டிங். எங்களுக்கு அவ்வளவு இதா இருக்கு, என்கரேஜா இருக்கு. ஏன்னா வரவங்க போறவங்க டிவிக்கு வா, நான் வரவா, அந்த ஒரு என்கரேஜ் இருக்கு. அதனால நாங்க இவ்வளவு என்கரேஜா இருக்கு எங்களுக்கு. எங்களுக்கே சொல்ல முடியல, எங்களை அறியாமலே எல்லாமே செய்யறோம். மை மறந்து போயிட்டோம் அதுலயும். அதனாலதான் ஒரு பிரச்சனை.
தலைவர் கலந்துக்கிறாரு, எப்படி இருக்குது?
எங்க தலைவர் கலந்ததே பெரிய விஷயம் தான். அவர் பார்த்தாலே போறவங்களுக்கு. நாங்க அன்னைக்கு போய் பனையூர்ல வந்த பனையூர் மீட்டிங் போடும்போது அப்படியே ஒரு பேசும்போது அப்படி இருந்துச்சு அருமையா. எங்களுக்கு ஒண்ணுமே சொல்ல முடியல. அப்படி போய் பாக்குறது எப்படி செய்யறது எல்லாம் எப்பா அது நினைச்சு பார்த்தா கூட கிடைக்காது. அது அதெல்லாம் எப்படி சொல்றது, திருப்பதியில கீழ எடுப்போம்ல, அது நினைச்சாலும் திருப்பதி பார்க்க முடியும். அதை தான் எங்க தலைவரை வந்து அவ்வளவு சீக்கிரம் பார்க்க முடியும். யாராலும் சரி, ஒரு திருப்பதி போனா ஒரு விஷயத்துல ஒரு இது எப்படி சொல்றது, முன்னேற்றம் நடக்கும். இப்ப தளபதியை பார்த்து எங்க முன்னேற்றம் நடந்துட்டு தான் இருக்கு. அவர் பார்த்தா ஒரு ஒரு விஷயத்துக்கும் நல்லா சிறப்பு பண்ணிட்டு இருக்காரு. எங்க மாணவனோட தலைவர் தளபதி ஆனந்த் சந்தோஷ், திருவாரூர் மாவட்டம்.